Taste Daily. Taste the Daily.
Madurai மாவட்டத்தில் அதிமுக அரசு கொண்டு வந்த குடிநீர் திட்டங்களை அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக ஸ்டாலின் அரசு முடக்கியிருப்பதாக அதிமுக சட்டமன்ற உறுப்பினரும் மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளருமான ராஜன் செல்லப்பா குற்றம் சாட்டியுள்ளார். திருமங்கலத்தில் ஸ்டாலின் அரசை கண்டித்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அவர் இதனை தெரிவித்தார்.
இருக்கிற நகர்ப்புற அமைச்சர் கேட்ட பிறகு நிதி ஒதுக்கிட்டோம், 510 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்கோம், அந்த திருப்பரங்குன்றம் தொகுதிக்கு அனைத்தும் கிடைக்கும், விரிவாக்கப்பட்டு கிடைக்கும் என்று சொல்லி உறுதி கொடுத்தார்கள். இதுவரை நிறைவேறவில்லை. அதை நிறைவேற்ற வேண்டிதான் உடனடியாக வேண்டுமா இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறோம். அதோடு சாலை வசதி மிக மோசமாக இருக்கிறது, ரோடுகள் போடப்படவில்லை என்பதை நீங்கள் அறிவீர்கள். அவைகளெல்லாம் உடனடியாக அமுல்படுத்த வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் இங்கே கனிம வளம் ஒரே நாள்ல மாவட்ட ஆட்சித்தலைவர் 800க்கும் மேற்பட்ட கண்மாய்கள்ல வண்டல் மண் எழலாம் என்று அரசு ஆணையை அரசு சொன்ன உத்தரவு. மதுரை மாவட்டத்தில் மட்டும் 800 கம்மாயில வண்டல் மண் அள்ளலாம் சொல்லி என்ன நடந்துச்சு? கடைசியில செம்மண் கடத்தப்பட்டதை தவிர விவசாயிகளுக்கு வண்டல் மண் பயன்பட்டதாக தெரியவில்லை. நம்ம தெங்காய் கம்மாயிலேயே மண் கடத்தல்னால நீர்வளத்துறைக்கும் நெடுஞ்சாலைத்துறைக்கும் மோதல் வந்து விட்டது நீங்கள் அறிவீர்கள். ஆகவே நான்கையும் இன்றைக்கு சட்ட ரீதியாக சந்திப்பதற்காக நம்முடைய வழக்கறிஞர்கள் எல்லாம் தகவல் துறை மூலம் அதை விளக்கம் கேட்டிருக்கிறாங்க. யாருமே விளக்கம் சொல்ல மாட்டேன்றாங்க. எந்த செலவாச்சு, எத்தனை மரம் வெட்டணும், எத்தனை வண்டி மண்ணாலும் சொல்ல மாட்டேன்றாங்க. அதை கண்டித்துத்தான் இதையெல்லாம் நடக்கிறது.